தலைப்பு: புனர்ஜென்மம். புனர்ஜென்மம் என்பது மறுபிறவி என்று கூட இன்னொரு வகையில் கூறலாம். ஆனால் மறுபிறவியிலே இது ஒரு விசேஷமான மறுபிறவி. அந்த பல பிறவிகள் எடுத்தது இன்னொரு உடல் கிடைக்கும். இது அப்படி அல்ல. ஜென்மம் என்பது பிறப்பு. சாதாரண வாழ்க்கையில் இந்த ஆத்மாவுக்கு சரீரத்திற்கான தாய் தந்தையால் உடல் என்ற ஆடை கொடுக்கப்பட்டது. ஆத்மாவில் என்ன பாவ புண்ணியம் கணக்கு பதிவாகி வந்ததோ அதன் அடிப்படையில் ஒவ்வொருவரின் நடிப்பின் பாகமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல இந்த ஞான வாழ்க்கையில் யாருடைய பக்தி எப்பொழுது முடிவடைகிறதோ அப்போது இறைவனும் திவ்ய திருஷ்டி மூலம் புது ஜென்மம் நமக்கு தூய்மையான பிறப்பு இதே உடலில் நமக்கு தருகின்றார். பழைய உடல்தான் ஆத்மாவுக்குத்தான் புது ஜென்மம், ஆத்மாவுக்குத்தான் புதிய பிறப்பு, தூய்மையான பிறப்பு கொடுக்கின்றார். பரம்பொருள் தன்னுடைய ஒளி மூலமே நம் ஆத்மாவின் மீது செலுத்தி இந்த தூய்மையான பிறப்பு நமக்கு கிடைக்கிறது. இதைத்தான் பக்தி மார்க்கத்தில் ஒரு படத்தில் காட்டி உள்ளார்கள். கைலாய மலையில் சிவனும் பார்வதியும் அமர்ந்து அவருடைய மூன்றாவது கண் திறந்து அதிலிருந்து ஒளிப்பட்டு சரவண பொய்கையில் 6 குழந்தைகள் உதிக்கின்றன. கார்த்திகை பெண்கள் 6 குழந்தைகளையும் எடுத்து ஒன்றாக சேர்த்து ஆறுமுகம் என்ற பெயர் சூட்டப்பட்டதாக முருகப்பெருமானின் வரலாற்றில் காணப்படுகிறது. சிவனுக்கு உடல் கிடையாது, ஜோதி சொரூபமானவர். அவர் தன் ஒளி மூலமே தன் குழந்தைகளுக்கு ஆத்மாவுக்கான ஞான போஜனம், ராஜயோக கல்வி கொடுத்து நம்மை ஆன்மீக வளர்ப்பு செய்கிறார். அனைத்தும் மறைமுகமான விஷயங்களே. யோகத்தின் மூலம் சக்தி கிடைக்கிறது. இந்த படிப்பை ஸ்ரீமத் படி யார் படித்து நடக்கிறார்களோ அவர்களால் தன்னை நன்கு உணர முடியும். ஞான பலத்தினாலும் யோக பலத்தினாலும் நமது இரத்தத்தில் உள்ள விகார உணர்வுகள் கூட மாறி தெய்வீக உணர்வுகளாக நிரம்பியதை நன்கு உணர்ந்து அனுபவம் செய்ய முடியும். அசுர குணங்களை மாறி நாளுக்கு நாள் தெய்வீக குணங்கள் மாற்றம் அடைந்து கொண்டே வருவதை நம்மால் உணர முடிகிறது. தூய்மையான வாழ்வை வாழ மனம் விரும்புகிறது. அந்த தூய்மையின் சக்தியால் நற்குணங்கள் மலர்கிறது. வெளிப்படையாக யாரும் உணர முடியாது. நம்முடைய செயல்கள், மாற்றங்கள், நடத்தைகள் மூலம் ஓரளவு புரிந்து கொள்வர். இது விரக்தியான வாழ்வல்ல, ஆன்மீகம் சுகம் நிறைந்த வாழ்வே. ஆகவே வாருங்கள், ஆன்மீக ஞான அலங்காரம் பெறலாம். இந்த ஆன்மீக மலர் தோட்டத்தில் ஞானப்பூக்களை பறிக்கலாம். வாருங்கள். ஓம் சாந்தி.